Turbo Time channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும் நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. நான் சீக்கிரமாகவே அந்த ஷேர் மார்க்கெட் வீடியோவும் கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பற்றின வீடியோவும் சீக்கிரமாகவே போட முயற்சி பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தோம்னா நம்ம பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாரா, ஆட்சியை பிடிப்பாரா அப்படின்றத பற்றி நம்ம ஒரு ஆராயலாம். நான் நேற்றைய வீடியோலேயே சொன்ன மாதிரி அந்த கருத்து கணிப்புகள் அப்படின்றது நம்பகத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா ஏகப்பட்ட கருத்து கணிப்பு, ஏகப்பட்ட டிவிகள், தனியார் நிறுவனங்கள்னு ஏகப்பட்ட கருத்து கணிப்பு எல்லாமே நடுவுநிலை இல்லாமல் இருக்கிறதுனால அது எதையுமே நம்ப முடியாது. அதனால நம்ம சுயமாகவே நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். exit poll அப்படின்றதும் நம்பகத்தன்மை ரொம்ப குறைஞ்சிருக்குது. இந்த 10 வருஷத்துல பிஜேபி தலைமையில, மோடி தலைமையில ஆட்சி மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கா கெட்டது பண்ணியிருக்கா அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு டைம் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் வந்து நிறையும் இருக்குது, குறையும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இருந்தாலும் காமன் மேன் அப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். 10 வருஷம் தொடர்ந்து ஆண்டுக்கிறதுனால நேச்சராகவே ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் வந்து அதிகமாக தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்குது. ஆனாலும் அதை பயன்படுத்திக்க எதிர்கட்சிகள், குறிப்பாக சொல்லணும்னா காங்கிரஸ் ஃபெயில் ஆயிடுச்சு. காங்கிரஸ் வந்து அதுக்கு தகுதி இல்லாத நிலைமையில் இருக்குது. நிறைய இடத்துல அதுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லை. அப்புறம் வந்து காங்கிரஸுக்கு லீடர்ஷிப்பு அவ்வளோவா சரியா இல்லை. அது ஒரு லீடர்ஷிப்பே ஒரு கிரைசிஸ் மாதிரி ஒரு குழப்பமாகவே இருக்குது. ராகுல் காந்தி வந்து அவங்க அப்பா ராஜீவ் காந்தி மாதிரி ஒன்றும் கம்பீரமாக கிடையாது. அவர் எந்த அளவுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. காங்கிரஸ் கட்சி வந்து மோடி ஆட்சியில் குறைகளை தட்டி கேட்கவோ எஃபெக்டிவாக கவுண்டர் பண்ணவோ தவறிடுச்சு. அந்த அளவுக்கு பெருசாக எதிர்கட்சியோட வேலையை கடந்த வருஷங்களில் பண்ணலை, ரொம்ப மிஸ் பண்ணிருச்சு. ஆட்சியோட குறைகளை அப்பப்போ எடுத்து எஃபெக்டிவாக கவுண்டர் பண்ணவே இல்லை காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியோட இப்போ உள்ள நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் 300 இடங்கள், மொத்தம் 540 இடங்கள்ல 300 இடங்கள்ல காங்கிரஸ் கட்சிக்கு ரெலவன்ஸே இல்லை. அப்படின்னா ஒரு தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் 2 கட்சிக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா dmk, ஏடிஎம்கே மூணாவதுன்றது வாய்ப்பு கம்மி. அந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் முதல் 2 இடங்கள் இருக்கவங்க தான் மாறி மாறி ஜெயிக்க முடியும். ஒரு ஆள் தோத்தா இன்னொரு ஆள் ஜெயிக்கலாம். அந்த மாதிரி சுமார் 300 இடங்கள்ல காங்கிரஸ் வந்து அந்த முதல் 2 இடங்கள்ல இல்லை அப்படின்ற போது அப்ராக்சிமேட்டா அந்த 300 இடங்கள்ல வேற வேற கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள், மாநில கட்சிகள், அவங்களுக்குள்ள ஒற்றுமையும் கிடையாது. அவங்க தான் டாமினேட் பண்றாங்க. காங்கிரஸ் முதல் 2 பொசிஷன்ல இருக்கிறது, நம்பர் 1 அல்லது நம்பர் 2 பொசிஷன்ல இருக்கிறது கிட்டத்தட்ட 240 தொகுதிகளுக்குள்ளதான் இருக்கிறதுனால அது 200 சீட் வர்றதே வாய்ப்புகள், தியரிட்டிக்கல் சான்ஸே 200 சீட் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. அப்புறம் காங்கிரஸ் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, தனிப்பெரும் கட்சியா வர்றதுக்கு வாய்ப்பு சுத்தமாவே இல்லை, தியரிட்டிக்கல் பாசிபிலிட்டியே இல்லை அப்படின்னு இருக்கிறதுனால பாரதிய பிஜேபி ரொம்ப ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்தந்த மாநிலங்கள்ல மாநில கட்சிகள் தான் அங்கங்க ரொம்ப ஜெயிச்சு மாநில கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் குரூப் குரூப்பா இருப்பாங்க. அது ஒரு மோட்லி கிரௌடு அந்த மாதிரி தான். மோட்லி கிரௌடுன்னா பதவி ஆசை பிடிச்ச தனித்தனி குரூப் அந்த மாதிரி தான் இருக்கும். காங்கிரஸ் வந்து 100 சில்லறையும் அந்த மாதிரி இருக்க, இப்போ 100 வரும்னு சொல்லலை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அந்த மாதிரி தான் எதிர்கட்சிகளுக்கு பெஸ்ட் கேஸ் சினரியோ. அதாவது ஆளுங்கட்சி டோட்டலா ஃபெயிலியர் ஆச்சுன்னா எலெக்ஷன்ல இந்த மாதிரி தான் அமையும் அப்படின்னு சொல்ல வர்றேன். என்னுடைய கணிப்பு கடைசியில சொல்றேன். அதனால தனிப்பெரும் கட்சியா வந்து பிஜேபி தான் இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. மெயினா பார்த்தோம்னா முக்கியமான பெரிய பெரிய மாநிலங்களை மட்டும் பார்த்தோம்னா உதாரணத்துக்கு மத்திய பிரதேஷ், குஜராத் எல்லாம் பார்த்தோம்னா 30 வருஷமா பிஜேபி தான் டோட்டல் மோனோபொலி பண்ணிட்டு இருக்காங்க. குஜராத்ல மாநிலத்தையும் அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. மத்திய பிரதேஷ் பார்த்தோம்னா மாநிலத்துல மட்டும்தான் மாறி மாறி ஆட்சி வரும். ஆனா lokhsabha எலெக்ஷன் சொன்னா 30 வருஷமா பிஜேபிக்கு தான் போடுவாங்க, காங்கிரஸுக்கு ஒரு தடவை கூட போடல. ஹிந்தி ஹாட்லாண்டு, ராஜஸ்தான் இந்த மாதிரி மாநிலங்கள்லையும் பெரும்பாலான எலெக்ஷன்ல பிஜேபிக்கு தான் ப்ரிஃபர் பண்றாங்க. மாநிலத்துல முதல்வராக வந்து காங்கிரஸை தேர்ந்தெடுத்தாலும் மத்தியில் ஆள்றதுக்கு பிஜேபி தான் தொடர்ந்து தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க ஹிந்தி ஹாட்லாண்ட்ல. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் பாஜகவுக்கு பிஜேபிக்கு எதிர்கட்சியா காங்கிரஸ் இருக்கிற இடங்கள்ல டஃப் ஃபைட் கொடுக்கல, ரொம்ப வீக்கா தான் ஃபைட் கொடுக்குது காங்கிரஸ். அதாவது பிஜேபி நம்பர் 1 பொசிஷன்லையும் காங்கிரஸ் நம்பர் 2 பொசிஷன்ல இருக்கிற இடங்கள் எல்லாம் அது பெரிய அளவுல டஃப் ஃபைட் கொடுக்கல. பிஜேபிக்கு எதிராக ரீஜனல் பார்ட்டிஸ் பிராந்திய கட்சிகள் இருக்கிற மாநிலங்கள்ல தான் பிராந்திய கட்சிகள் தான் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல 80 தொகுதியில பார்த்தோம்னா தொடர்ந்து பிஜேபி தான் தொடர்ந்து டாமினேட் பண்ணிட்டு வர்றாங்க. அங்க தொடர்ந்து மாநிலத்திலேயே அவங்க தான் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. கடந்த 2 முறை நல்லா 70 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருந்தாலும் இந்த தடவை குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் இப்போ ராகுல் காந்தி நேற்று கூட என்ன சொல்லியிருக்காரு, நாங்க 50 இடத்துல ஜெயிப்போம் எங்க கூட்டணின்றாரு. அப்ப பாக்கி 30 இடம் அவரே பிஜேபி கொடுக்குறாரு. அப்போ அந்த நிலைமையில தான் இருக்குது. அதனால டோட்டலா உத்தரப்பிரதேச வந்து பிஜேபியை கைவிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பிஜேபி எப்படினாலும் 50 சீட்டுக்கு மேலேயாவது ஒஸ்ட் கேஸ் சினரியோவே உத்தரப்பிரதேசல 50 சீட்டாவது வந்துருவாங்க. அதனால ரொம்ப எல்லாம் கவுத்து விட மாட்டாங்க உத்தரப்பிரதேசல.
கர்நாடகா பார்த்தோம்னா அங்கேயும் எப்பயுமே பிஜேபிக்கு தான் சென்ட்ரல்ல போடுவாங்க. மாநிலத்துல மாநில ஆட்சிக்கு தான் வேற வேற கட்சியை செலக்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் இந்த தடவை அந்த பிரஜ்வல் ரேவண்ணா கேஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் குறையலாம். மற்றபடிக்கு டோட்டல் ரவுட்டெல்லாம் இருக்காது. காங்கிரஸே சொல்றது பிஜேபி சிங்கிள் டிஜிட்ல வந்துடும் அப்படின்றாங்க. கர்நாடகாவில் எப்படினாலும் ஒரு 10 சீட்டாவது குறைஞ்சபட்சம் வாங்கிடுவாங்க. கர்நாடகா அவ்வளோ சீக்கிரமா பிஜேபியை கை கழுவிட மாட்டாங்க. அப்புறம் வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரிசாலையும் ரொம்ப நாள் அவங்க ஆளுங்கட்சி பிராந்திய கட்சிகள் ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான மனநிலை ரொம்ப பால்பபிளா தெரியுது அப்படின்றாங்க. அதை கேஸ் இன் பண்ணிக்கிறதுக்கு காங்கிரஸ் அங்க இல்லை. காங்கிரஸ் நோவேர் இந்த ரெக்கானிங், பிஜேபி தான் அங்க இருக்குது. அதனால அங்க வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரிசாலையும் பிஜேபி ரொம்ப வெற்றி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஹிந்தி ஹாட்லாண்ட்ல போன தடவையே மேக்சிமம் பிஜேபி ஜெயிச்சிட்டதுனால அதுல எப்படினாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். அப்படி குறையிறத இங்க வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரிசாவிலையும் காம்பன்சேட் ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்புறம் வந்து கொஞ்சம் மதில் மேல் பூனையா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 3 ஸ்டேட் தான், மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா. அந்த 3 ஸ்டேட் தான் எந்த பக்கம் வேணாலும் ஸ்விங் ஆகலாம். அப்படி இருந்தாலும் அங்கேயும் டோட்டலா வந்து எதிர்கட்சிகள் ஜெயிக்கிறாது. பிஜேபி எப்படினாலும் ஒஸ்ட் கேஸ் சினேரியோனாலும் ஒரு 35% 1/3 ஆஃப் சீட்ஸாவது கிடைச்சிரும், அல்லது பாதிக்கு பாதியாவது கிடைச்சிரும். அப்புறம் தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் அதுலேயும் பார்த்தோம்னா பிஜேபி கூட்டணியெல்லாம் வச்சிருக்குது. அதனால அங்கேயும் சீட்டுகள் கிடைக்கும் பிஜேபிக்கு. நம்பர் 1 பார்ட்டியா வராட்டாலும் கொஞ்சம் கணிசமான சீட்டுகள் அங்கேயும் கிடைக்கிறதுனால பிஜேபி வந்து இந்த தடவை டோட்டலா ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவங்க பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் மக்கள் வந்து அதையும் மீறி பிஜேபி ஆட்சியை விட்டு அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் ஒஸ்ட் கேஸ் சினேரியோவையும் குறைந்தபட்சம் பிஜேபி ஒரு 220, 230 வந்துருவாங்க. அது குறைய வராது. பெஸ்ட் கேஸ் ஃபார் பிஜேபி அப்படின்னு பார்த்தோம்னா 300 வரைக்கும் வருவாங்க. 270, 280 சிம்பிள் மெஜாரிட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ஃபேரா இருக்குது. ஓகே, நமக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா BJP clear majority, simple majority எடுத்துட்டாங்கன்னா அது சர்வாதிகார ஆட்சியாகவும் எதேச்சாதிகார அத்தாரிட்டேரியன் ஆட்டோகிராட்டிக் ரூலா இருக்கும். ஏற்கனவே அப்படித்தான் இருக்குது. அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. அதனால நம்மளுக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் காங்கிரஸ் கிளியரா நல்லா வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இல்லை. எதிர்கட்சிகள்லாம் அங்கங்க பிராந்திய கட்சிகள் ரொம்ப டாமினேட் பண்ணி ஆட்சி செய்யவே விட மாட்டாங்க. ரொம்ப குழப்பமான மனநிலை இருக்கும், குழப்பமான சூழ்நிலை இருக்கும். நம்ம நாட்டுக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா பிஜேபி கொஞ்சம் மெஜாரிட்டி கொஞ்சம் குறைவா எடுக்கணும். அப்பதான் சில கட்சிகளோட சப்போர்ட்ல இருந்ததுன்னா அது கொஞ்சம் நம்ம ரெண்டு பக்கம் பேலன்ஸ்டா இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. பார்க்கலாம் அடுத்த வீடியோல. நன்றி, வணக்கம்.